ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் Virgin Pasanga சேனல். இப்போது நம்ம அத்தை புருஷன் என்ன மட்டையாக்குறவன் சீசன் நம்பர் 1 அண்ட் எபிசோட் நம்பர் 5 குள்ளே தான் போயிட்டு வாங்க இந்த எபிசோட நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். போன எபிசோடு எதில் முடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அத்தை புருஷன் நம்ம அன்னிக்காரியும் அப்புறம் நம்ம கொழுந்தனாரையும் ஒரே அறையில் போட்டு ஒன்றா செய்ய வைக்கிறான். அப்படியே இவனும் செய்கிறான். அதோட தான் முடிச்சிருந்தோம். இந்த எபிசோடு ஆரம்பித்த உடனே இந்த ஆன்டி புருஷன் அவளோட பழைய கேர்ள் ஃப்ரெண்டான ஷேப் இல்லாத குதிரை கூட தான் இருக்கான். குதிரை கூட இருந்த இவன் அவள் படுக்கக்கூடிய அந்த பெட்டு ஃபுல்லாக பணத்தாலே நொப்பிடுறா. இதே மாதிரி தினமும் நீ பணத்தாலே நொம்பணும்னா நான் சொல்கிறத செஞ்சு தான் ஆகணும் செல்லம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவளும் கேட்குறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுவும் அவளை செஞ்சுக்கிட்டே மறுபடியும் அவளை செமையா செய்கிறான். செஞ்சுக்கிட்டே சொல்கிறான், செல்லம் இந்த மாதிரி நான் சொல்கிற ஆளை நீ கட்டிக்கோ, கட்டிக்கிட்டேன்னா வேற லெவலில் நம்ம வாழலாம் அப்படின்னு அவன் சொல்ல, என்னது வேற ஒருத்தனை கட்டிக்கணுமா அப்படின்னு அவ கேட்க, இல்லை இல்லை செல்லம், எவனை கட்டிக்கிட்டாலும் நான் தான் அவனை செய்வேன், தயவு செஞ்சு கட்டிக்க செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே பணத்தை நொப்பிக்கிட்டே இவன் சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இவன் மறுபடியும் நம்ம ஆன்ட்டி வீட்டுக்கு வரான். ஆன்ட்டி வீட்டில் வந்த இவன் நைட்டு கிச்சனில் ஏதோ தேடுற மாதிரி கட்டுறாங்க. என்ன கிச்சனில் இவன் தனியாக இருக்கானேன்னு சொல்லிட்டு ஆன்ட்டியும் அங்கே வரா. ஆன்ட்டி வந்தோடனே ரொமான்ஸ் செய்வான்னு பார்த்தா இவன் ஆன்ட்டி கூட பேச ஆரம்பிக்கிறான். உன்னோட சின்ன பையன் மட்டும் கல்யாணம் பண்ணாம அப்படியே அவன் இளமை போதே, அதை பற்றி வருத்தப்பட மாட்டியா அப்படின்னு இவன் கேட்க, என்ன செய்யறது, அவனுக்கு தான் மூளை வளர்ச்சி இல்லையே, யார் கட்டிப்பா அப்படிங்கிற மாதிரி இவ சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தலகர்கிட்ட சொல்லி வச்சுட்டேன், ஒரு நல்ல பொண்ணா அவர் பார்த்து ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு இவ சொல்றான். ஆனா இந்த பயப்புள்ள தலகர்கிட்டலாம் சொல்ல அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை தான் இந்த இடத்துக்கு கூட்டு வர போறான். இது நமக்கு மட்டும் தான் காட்டுறாங்க. இப்படியே இவன் சொல்ல, நம்ம ஆன்ட்டியோ என்னது என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறாளா, உண்மையிலேயே அவளுக்கு தெரியுமா என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு, எல்லாம் சொல்லிட்டேன், நம்ம பையனுக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். நீ எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க தெரியுமா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்ட்டி கேட்க, சி என்னடி இப்படிலாம் சொல்கிற, இது என் குடும்பம், நான் பண்ணாமல் யார் பண்ண போறா அப்படின்னு இவன் சொல்லிட்டு ஆன்ட்டி ரொமான்ஸாக பார்க்க, ஆன்ட்டியோ oh how sweet you are அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே கிச்சன்லேயே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள 2 பசங்க இருக்காங்க. வாழ வந்த மருமக இருக்கான்னு தெரியாம கிச்சன்லேயே வச்சு நம்ம புது மாப்பிள்ளைக்கு விருந்து கொடுக்குறோம். அப்படியே இந்த எபிசோட நமக்கு முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.